ஆன்மீகத்தின் அடையாளமாக விளங்கும் மதுரையில் சித்திரை திருவிழா களை கட்ட துவங்கியிருக்கிறது. சித்திரை திருவிழாவின் முக்கிய அங்கமான கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபோவம் ஒவ்வொரு வருடமும் கோலாகலமாக நடைபெறும். இந்த நிகழ்வில் தண்ணீர் பீய்ச்சி அடிப்பது வழக்கம். அப்படி தண்ணீர் பீய்ச்சி அடிக்கக்கூடிய பைதான் தோப்பறை என்று சொல்வார்கள். இந்த தோப்பறை பைகளை விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள காரியாபட்டி கிராம மக்கள் பரம்பரை பரம்பரையாக தயார் செய்து வருகிறார்கள். இதில் பெரிய லாபம் ஒன்றும் இல்லை என்றாலும் கூட எங்களின் முன்னோர்கள் செய்த இந்த ஆன்மீக சேவையை நாங்களும் மேற்கொண்டு வருகிறோம் என்கிறார்கள் காரியாபட்டியைச் சேர்ந்த வியாபாரிகள். தோப்பறை தயார் செய்யும் தொழிலை வருமானம் கருதி செய்யவில்லை. இதனை அழகு மலையானுக்கு நாங்கள் ஆற்றுகின்ற ஆன்மீக கடமையாகவே கருதி வருகிறோம் என்கிறார் வியாபாரி வெள்ளைச்சாமி.
இந்த தொளி பாடம் பண்ணால் பாருங்கள், இந்த தொலியை பச்சைகளை வாங்கி இதை சுண்ணாம்புகள் வாங்கி இந்த சுண்ணாம்புகள் தண்ணியில் ஊற வச்சு நீத்தி சுண்ணாம்பை வச்சு சுண்ணாம்பை உள்ளே ஊற்றி விட்டு மடக்கி வச்சிருந்தாக்க மறுநாள் நாலு நாள் கழிச்சு பாருங்கள், இந்த ரோமம்லாம் அதில் உள்ள முடியெல்லாம் போயிடும். இந்த முடி போன பிறகு எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டு அலசி கத்தியை வச்சு நல்லா சுரண்டி சுண்ணாம்புலாம் போக விட்டு சுரண்டி திருப்பி தண்ணியை ஊற்றி அலசி அதுக்கடுத்து ஆவாரம் பூ கொலை இதை கொண்டு வந்து காய வச்சு இடித்து அதில் அந்த தொட்டிகளை போட்டு தண்ணி ஊற்றி இதை இப்போ உள்ளே ஊற்றி விட்டோமா சரி, அந்த சுண்ணாம்பு கக்கெல்லாம் போயிடும். அதுக்கடுத்து கருவேப்பட்டை கடுக்கா இதெல்லாம் வாங்கி கொண்டு வந்து சே இடித்து மிஷினில் கொடுத்து அரைச்சி இது வந்து தண்ணி விட்டு ஊற வச்சு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் ஊறினா போதும். ஒரு நாள் இந்த மாதிரி தொலி ஆயிரும். இதை எடுத்து காய வச்சு காய வச்சு திருப்பி காய வச்ச பிறகு அப்புறம் திருப்பி தண்ணி நனைக்கணும். நனைச்சிட்டு வந்து பாருங்கள், அப்படி கால்ட்டை தேய்ச்சி விட்டு பாட்டில் அப்படி அதை அயன் பண்ண மாதிரி தொலி சுத்தமாக வந்துடும். இதை இந்த மாதிரி பாடங்கள் இந்த மாதிரி வரும். இது வந்து பாருங்கள் சார், மற்ற ஊருக்காரங்கெல்லாம் இது பாடம் பண்ணாங்களாக்கு இது இந்த இதில் வந்து லெஃப்ட் கால் இது ரைட் கால் எதுன்னு தெரியாது. லெஃப்ட் கால் வந்து தோள்பட்டையில் தொங்குறதுக்கு வந்து போடுற மாதிரியும், ரைட் காலில் வந்து அளவு எனக்கு தண்ணி அடிக்கிற மாதிரியும், இந்த கழுத்தில் வந்து தண்ணி ஊற்றி கெட்டிக்கிற மாதிரி இப்படி தயார் பண்ணி கொடுக்குறோம்.
சித்திரை திருவிழா வெப்ப காலத்தில் நடைபெறுகின்ற காரணத்தால் மக்களை குளிர்விப்பதற்காக செய்யப்பட்ட ஏற்பாடுதான் தண்ணீர் பீய்ச்சி அடித்தல் என்னும் சடங்கு என்கிறார் வியாபாரி தங்கமுருகன்.
சித்திரை திருவிழாவிற்காக நாங்கள் இந்த துளியை தோப்பறை செஞ்சு எங்கள் கிராம மக்கள் முழுவதும் மற்றும் இரநூறு இரநூறு கிராம இரநூறு குடும்பம் குடும்பங்களாக வந்து நாங்கள் இந்த தொழிலை செஞ்சிட்ருக்கோம். பல தலைமுறையாக செஞ்சிட்ருக்க இந்த தொழில்னால் மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு சொக்கநாதரத்தை மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு பெருமாள் வந்து வரும்போது வையாத்தில் தண்ணி இல்லாமல் வரும்போது அதை வண்டுக முனிவருக்காக அந்த தண்ணியை வர வைக்கிறதுக்காக அவர் இந்த மக்களையும் இந்த வெப்ப காலத்தில் குளிர்விக்கிறதுக்காகவும் இந்த சித்திரை திருவிழாவை இந்த தோப்பறை மூலிமா தண்ணியை ஊற்றி பீச்சி மக்கள் கொண்டாடி வர்றாங்க.
தோப்பறை தயார் செய்வதற்கு தண்ணீர் தேவைப்படுகிறது. ஆனால் காரியாபட்டி கிராமத்தில் போதுமான தண்ணீர் வசதி இல்லாத காரணத்தால் தமிழக அரசு எங்கள் கிராமத்தில் தண்ணீர் வசதியோடு தொட்டிகள் அமைத்துக் கொடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கிறார் காரியாபட்டியைச் சேர்ந்த சொர்ணலட்சுமி.
திண்டுக்கல்லில் தோல் எடுக்கிறோம். எங்களுக்கு தண்ணி வசதி இல்லாமல் நாங்கள் அங்கே பாடம் பண்ணுறோம். பாடம் பண்ணுறதுக்கு ஒரு தோலுக்கு இரநூறுவா ஆகுது. இரநூறுவா செலவு இருக்குது, அது இருக்குது. முடிய மட்டும் தான் கழட்டி கொடுப்பாங்க. திருப்பி வந்து எங்கள் ஊரில் வந்து காரிய வீட்டில் வந்து சம்பளால விட்டு அது சைஸ் பண்ணி அதை பார்த்து நாங்கள் ரெடி பண்ணி கொண்டு வருவோம். தண்ணி வசதி இல்லை. தண்ணி வசதி இல்லையா, வேலை பார்க்குறக்கு தொட்டி கிட்டி கிணறு கப்படம் எதுவும் இல்லை. அதனால நாங்கள் அங்கே பாடம் பண்ணிட்டு வரோம் சார்.
மதுரையில் கோலாகலமாக நடைபெறும் கள்ளழகர் திருவிழாவிற்காக ஆறு மாதங்களுக்கு முன்பிருந்தே தோப்பறை தயார் செய்யும் பணியில் இறங்கிவிடுகிறார்கள் காரியாபட்டியைச் சேர்ந்த கிராம மக்கள். அதுவும் இந்த ஆண்டு அழகர் ஆற்றில் இறங்கும் வைபோவத்தின் போது மோட்டார்களை பயன்படுத்தி தண்ணீர் பீய்ச்சி அடிக்க உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளதால் கூடுதலாக தோப்பறை தயாரிப்பு பணிகள் தீவிரமடைந்துள்ளது. திருவிழா முடிந்ததும் இதற்கான தொழில் தொடர்ந்து இல்லை என்பதால் கூலி வேலைக்கு செல்கிறார்கள். இங்குள்ள பல வியாபாரிகளின் கோரிக்கையாக உள்ளதே காரியாபட்டி கிராமத்தில் தோப்பறை தயார் செய்வதற்காக தண்ணீர் தொட்டி அமைத்து தர வேண்டும் என்பதுதான். தலைமுறை தலைமுறையாக தோப்பறை தயார் செய்து வரும் காரியாபட்டி கிராம மக்களின் கோரிக்கையை தமிழக அரசு ஏற்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ETV Bharat Tamil Nadu செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் சிவகுமாருடன் ஷாருக் மற்றும் அசோக் சக்கரவர்த்தி.